Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சென்னை கார்பரேஷன்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஜாப் நோட்டிஃபிகேஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட வேகன்சி வந்து இப்போ கரண்ட்டாக வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் 7ஆம் தேதி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. பட் இன்றைக்கி டேட் வந்து 4 ஆயிடுச்சு. இன்னும் வந்து ஒரு 2 டேஸ் தான் நம்மளுக்கு வந்து டைம் இருக்குது. அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணணும். ரொம்ப சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. யாரெல்லாம் அந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்ணுறது, அப்ளை பண்ணுறதுக்கு என்ன ப்ரொசீஜர் கொடுத்துருக்காங்க, எவ்வளோ சேலரி ரேஞ்ச், எவ்வளோ பேக்கேஜ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களுமே சென்னை கார்பரேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப்ல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ண போகிறீங்க. இதை பற்றி இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து முழுமையாக பாருங்கள். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணிச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க நண்பா, இப்போ டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன். எங்கேருந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா Chennai city urban health mission அப்படிங்கிற இந்த ஒரு டிபார்ட்மெண்ட், அதாவது சென்னை கார்பரேஷன், சென்னை மாநகராட்சியில் தான் உங்களுக்கு வந்து இது வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் வந்து ஃபர்ஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது மெடிக்கல் ஆஃபீஸர் அப்படிங்கிற ஒரு வேக்கண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மெடிக்கல் ஆஃபீஸருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் வேக்கண்ட் வந்து 140 வேக்கண்ட் வந்து இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணியிருக்காங்க. மாத சம்பளம் வந்து 60,000 ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. மேபி நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க சரி, இல்லை உங்கள் நியரஸ்ட்டில் உங்கள் தெரிஞ்சவங்க யாராவது வந்து எம்பிபிஎஸ் ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்காங்க, டிகிரிஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா மெடிக்கல் கவுன்சிலிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ரூவல் வாங்கி வச்சிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ட்ரை பண்ண சொல்லுங்கள். மாதம் 60,000 சம்பளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை கார்பரேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒர்க் வந்து பாசிபிளாக இருக்குது. இதுக்கு சேலரி ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா 60,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பிலோ வந்து பார்த்தீங்கன்னா 40 வருஷம் வரைக்கும், அதாவது 40 வயசுக்குள்ளே இருக்கக்கூடியவங்க வரைக்கும் இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஸ்டாஃப் நர்ஸு, மோஸ்ட்லி நம்மளுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நர்சிங் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருப்பாங்க. ஒரு சின்ன ஒரு இன்ஸ்டியூட்டில் சரி, இல்லை பிஎஸ்சி நர்சிங்கு, டிஎம்எல்டி படிச்சிருக்கவங்க, இல்லை பிஎஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா நர்சிங் படிச்சிருக்கவங்களை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து கேட்குறாங்க. டிஎன்எம் படிச்சிருந்தாலும் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணலாம். நர்சிங் உங்கள் வீட்டில் ஒரு சிஸ்டர்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து இதை வந்து ஷேர் பண்ணுங்கள் இந்த நோட்டிஃபிகேஷனை. அவங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா 140 வேக்கண்ட் வந்து சென்னை கார்பரேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்குமே வந்து 18,000 ரூபா சேலரி வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. எனக்கு ஃப்ரெஷர்ஸும் அப்ளை பண்ணிக்கலாம், எக்ஸ்பீரியன்ஸான கேண்டிடேட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கு வந்து 50 வயசுக்குள்ளே இருக்கக்கூடியவங்க வரைக்கும் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஹெல்த் இன்ஸ்பெக்டர்னு சொல்கிறாங்களே, இது கிரேட் 2ல வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து மேல் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 140 வேக்கண்ட்டு, 14,000 ரூபாய் சம்பளம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுவுமே வந்து 50 வயசு இருக்கக்கூடியவங்க வரைக்கும் அப்ளை பண்ணலாம், ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சப்போர்ட் ஸ்டாஃப், அதாவது அசிஸ்டன்ட் சொல்லுவாங்களே, சப்போர்ட் ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளர்க் மாதிரி வந்து சொல்கிறாங்க இல்லையா, அந்த சப்போர்ட் ஸ்டாஃப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 140 வேக்கண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு சம்பளம் வந்து 8,500 ரூபாய் வந்து உங்களுக்கு வந்து பெர் மந்த் சேலரியாக வந்து இருக்கும் அப்படிங்கிற சொல்கிறாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிற அளவுக்கு படிப்பு வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே தேவையில்லை. நல்லா தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும். மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் கிளாஸ் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? 8ஆம் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். இது மட்டும் இருந்திருந்தாலே போதும், தாராளமாக நீங்கள் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற வந்து சொல்லியிருக்காங்க. இது அப்ளை பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. லாஸ்ட்டாக வந்து மார்ச் 7ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து டைம் இருக்குது. இதுக்கான கான்ஸ்டியூஷனுமே உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெல்த் ஒர்க்கிங் ஹவர்ஸை வந்து பார்க்கும்போது காலையில் 8 மணிலேருந்து 12 PM வரைக்கும் உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா 4 PMலேருந்து 8 PM வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி மெடிக்கல் ஆஃபீஸருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து படிச்சிருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே எஜுகேஷன் ரிலேட்டடாக எல்லா ஒரு இன்ஃபர்மேஷனுமே உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. பர்த் சர்டிஃபிகேட்லேருந்து பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த்து, ஹெச்எஸ்சிலேருந்து சர்டிஃபிகேட் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே டேட் ஆஃப் பர்த்லேருந்து ஒரே மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. Medical officer, staff nurse, multipurpose health worker, staff support staff அப்படிங்கிற எல்லா ஸ்டாஃப்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்னென்ன எஜுகேஷன் வந்து படிச்சிருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருக்காங்க. இப்போது இதை வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துட்டாங்க. இப்போ இதுக்கு வந்து எப்படி வந்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கும்போது நம்ம ஆஃப்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுதான் application form. Name of the posting, எந்த போஸ்டிங்க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த போஸ்டிங் வந்து கொடுங்க. இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் நர்ஸ்க்கு அப்ளை பண்ண போகிறேன் அப்படின்னா அந்த ஸ்டாஃப் நர்ஸ் அப்படிங்கிற நீங்கள் வந்து மேனுவலாக வந்து பார்த்தீங்கன்னா எழுதிக்கோங்க. ஏன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பிரிண்ட் அவுட் போடும்போது ஒரு 2 ஃபார்ம் வந்து போட்டு வச்சுக்கோங்க. நீங்கள் மேனுவலாக வந்து பார்த்தீங்கன்னா எழுதும்போது உங்களுக்கு வந்து மிஸ்டேக் உங்களாரையுமே வந்துடும். அதை தூக்கி போட்டு மறுபடியும் இன்னொரு இது பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? பாஸ்போர்ட் ஃபோட்டோ வந்து ஒட்டிக்கோங்க. உங்களுடைய பேர், அப்ளிகேனோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுங்க. உங்களுடைய ஃபாதர் நேம், மேரேஜ் ஆச்சு அப்படின்னா உங்களுடைய ஹஸ்பண்ட் நேம் வந்து கொடுங்க. டேட் ஆஃப் பர்த் வந்து கரெக்டாக கொடுங்க. உங்களுடைய ஏஜ் என்னவோ அதை கொடுங்க. உங்களுடைய கல்வி தகுதி கொடுங்க. நீங்கள் எத்தனை பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் வந்து எடுத்திருக்கீங்களோ அந்த பர்சன்டேஜ் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கணும். தற்போதைய முகவரி அட்ரஸ்ன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க, சான்று, அது வந்து இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிக்கோங்க. உங்களுடைய பெர்மனன்ட் அட்ரஸ் எதுவோ அது வந்து கரெக்டாக இந்த இடத்துல வந்து கொடுத்துக்கோங்க. இது வந்து சென்னையில் இருக்கக்கூடியவங்க மட்டும்தான் அப்ளை பண்ணணுமா அப்படிங்கிறீங்க, அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 38, 39 டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து மஸ்ட்டாக வந்து ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே கொடுத்து முடிச்சுட்டு உங்களுடைய ஏஜ், உங்களோட டிஸ்ட்ரிக், உங்களுடைய ரிலீஜியன், உங்களுடைய கம்யூனிட்டி, உங்களுடைய ஆதார் நம்பர், உங்களுடைய ஃபோன் நம்பர், உங்களுடைய இமெயில் ஐடி, நீங்கள் கோவிட் வேக்சின் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்கீங்களா அப்படிங்கிற கேட்குறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது என்ன பண்ணால் எஸ் கொடுங்க, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நோ அப்படிங்கிறத நீங்கள் இந்த இடத்துல கொடுத்துக்கலாம். கோவிட் வேக்சின் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாலண்டியர்ஸாக நீங்கள் வந்து ஒர்க் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அந்த கொரோனா நேரத்தில் வந்து நீங்கள் வந்து ஒரு அரசுலையோ இல்லை வந்து தனியார் இதுலையோ நீங்கள் வந்து ஒர்க் பண்ணியிருக்கீங்களான்னு கேட்குறாங்க. இல்லை நான் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படின்னா இந்த இடத்துல எஸ்ன்னு கொடுங்க, இல்லை நோ அப்படிங்கிற கொடுத்து கூட கொடுத்துக்கலாம். எல்லாமே கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல உங்களுடைய சிக்னேச்சர் இந்த இடத்துல போட்டுக்கோங்க. எந்த இடத்துலேருந்து உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் நேம் வந்து இந்த இடத்துல போட்டுக்கோங்க. உங்களுடைய டேட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்றைக்கு அப்ளை பண்ணுறீங்களோ மறுநாள் டேட் வந்து போட்டுட்டு இந்த லைவ் ஒன்ஸ் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிற ஒன்ஸ் வந்து வெரிஃபை பண்ணி முடிச்சுட்டு இந்த ஒரு லெட்டரை வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு வந்து அனுப்பணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள். இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்வர்ட் பண்ணணும், அதாவது ஷேர் பண்ணணும் அப்படிங்கிற சொல்கிறாங்க. போஸ்ட் மூலிமா நீங்கள் வந்து போஸ்ட் போடணும் அப்படிங்கிற சொல்கிறாங்க. நான் உங்களுக்கு அதுக்கான அட்ரஸ்மே உங்களுக்கு வந்து நான் ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கிறேன். நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். எல்லா லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அட்ரஸை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அது Chennai health officer, public health department, Ripon building, Chennai 600003 அப்படிங்கிற கொடுத்துருக்காங்க. ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க, அதுலேயுமே நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு வந்து டவுட்ஸ் இருக்குது, சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். அதுக்கான ரிப்ளை கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். நெக்ஸ்ட் நீங்கள் எந்த மாதிரி ஜாப் வந்து சர்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷன் வந்து ஷேர் பண்ணுங்கள். அது ரிலேட்டடாக ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி நம்மளோட Employment Social Service Telegram channel, நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ்லாம் ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா அதுக்கான லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காம வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு ஜாப் அப்டேட் வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். Thank you, all the best.